Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி லைன்ஸ் பூனம் சாரீ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூனம் சாரியில் இந்த மாதிரி லைன்ஸ், அதுக்கப்புறம் ஜரி லைன்ஸ், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி கிளிட்டரி லைன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஷைனிங்காக தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸ் இருக்கக்கூடிய இந்த வெரைட்டிஸாக நம்ம பார்க்க போகிறோம். பூனம் சாரிலே new arrivals. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீ கலெக்ஷனாக பார்க்கலாம்.
கஸ்டமர் பாத்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு பத்து நிமிஷம்
ஸோ இந்த சாரீ பாருங்கள், ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கிஞ்சினி சாரீ ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு.
வெளியே நில்லு.
சில பாருங்கள், ஒயிட் பேஸில் வந்து இந்த லைன்ஸ் வர மாதிரியான சாரீஸ் இது. அதுக்கு மேலே உங்களுக்கு பிரிண்ட்டும் வந்துடும். ஃபோர் டுவெண்ட்டி ஒயிட் பேஸ் நல்லாயிருக்கு. ஸோ அப்படியே நமக்கு பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வைக்கலாம். இந்த பாருங்கள் லைன்ஸ் வருது. இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. ஸோ ரெட் பேக்ரவுண்டில் வித் ஒயிட் டிசைன் வர மாதிரியான சாரீ த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ. கொஞ்சம் தள்ளிக்கோங்க. ஸோ ஏற்கனவே நம்ம ரெட் வித் ஒயிட் எடுத்துட்டோம், அதனால் ப்ளூ எடுக்கிறேன். அதில் இந்த கலர் நல்லா நல்லாயிருக்கு. ஸோ இந்த கலர் எடுத்திருக்கோம். So Nexa sarees four forty. So இது த்ரீ நைன்ட்டி ஃபைவ்ல இந்த சாரீ.
ரெண்டு பேரும் போஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட்
ஸோ இதில் இந்த மாதிரி லைன்ஸ் வரக்கூடிய பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெண்டி டிசைனில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ப்ளூவை விட அந்த கலர் நல்லா இருந்தனால அதை எடுத்து வச்சுருக்கேன். So dark shade of green, இதுலேயும் பாருங்கள் அந்த லைன்ஸ் வர மாதிரியான டிசைன். இதில் நம்ம ஏற்கனவே வேறு கலர் எடுத்துட்டோம். இது பாருங்கள், இந்த கலர் சாரீ சூப்பராக இருக்குங்க. ஃபோர் டுவெண்ட்டி தான், மைல்டு லைன்ஸ் வந்தது. இதில் கலர்ஸ் பாருங்கள். So light shade of colours வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு லைட் க ஷேடை வேணுன்னா இந்த மாதிரி எடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் டார்க்கர் ஷேடாகவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ், மைல்டு லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா four twenty rupees. Twister saree collection light ஷேடில் இருக்குது. இந்த மாதிரியான டார்க்கர் ஷேட் சாரீஸ் நம்ம ஏற்கனவே ஒரு கலர் எடுத்து வச்சுட்டோம். ஸோ அதில் நிறையா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அப்படியே செட் சாரீஸ் கூட பார்க்கலாம் நம்ம. இது இதெல்லாம் ஒரே உங்களுக்கு வந்து செட்டு. எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். பிளாக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. White saree, so white saree ஒன்று பார்க்கலாம்.
ஸோ ஒயிட்டில் ஒன்று பார்ப்போம். ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் நான் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் என்ன வேணுமோ அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் எனக்கு பிடிச்சி நான் பார்த்து எடுத்து வச்ச சாரீ கலெக்ஷன்ஸ் இதுதாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் சாரியோட டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா four twenty rupees. So three ninety five, four forty, three ninety five rupees, four two four twenty rupees. So இது ஒரு அஞ்சு சாரீ கலெக்ஷன் தான். இந்த ஹேங்கர் செட்டை பார்த்து நான் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க இந்த ஹேங்கர் செட்டில் இருக்கக்கூடிய நான் எனக்கு பிடிச்ச இந்த சாரீஸை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது அழகான எல்லோ பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ பார்டர் உங்களுக்கு இந்த லைன்ஸ் பேட்டர்ன் வர மாதிரியான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனுங்க. இதில் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது செட் சாரியாகவே நம்ம தனி வீடியோவே போடலாம். அந்தளவு நிறையா வந்து இதில் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ போகலாம். ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட் வர மாதிரியான ஒரு ஃப்ளாரல் டிசைன் இருக்கக்கூடிய இந்த சாரீ. இதுலேயும் உங்களுக்கு வந்து லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான லைன்ஸ் வந்துடுது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டில். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ரெகுலர் வேர் சாரீஸ்ங்க. ஸோ அடுத்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் இந்த சாரீ தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்து, இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ப்ளவுஸு, டபுள் சைடு பார்டர் இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லைட் ஷேட் ஆஃபில் வந்து மல்டி கலர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ நிறையா கலர்ஸில் வருது. பிங்க், ஆரஞ்ச், க்ரீன் நிறையா கலர்ஸ் வருது. பட் லைட் ஷேடடாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு வயலட் கலர் பேக்ரவுண்டில் வரக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. So multi colour leafy design உங்களுக்கு அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கிற மாதிரி சாரீ மாதிரியே தெரிலங்க. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கிற சாரீ மாதிரி இருக்குது. ஸோ வாங்க last and final saree. So இதை நம்ம பார்த்துடலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ரெகுலர் பூனம் சாரி மாதிரி இருக்குது. இதுலேயும் லைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடுது. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாமே ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் மைல்டு லைன்ஸ் வருது பாருங்கள். ஸோ நல்லா ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த புது ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம போய் எடுத்த ஹேங்கர் செட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய தள்ளிக்கோங்கக்கா இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதில் வந்து செட் பீசஸ் இருக்குது பாருங்கள். ஸோ ஒரே டிசைனில் இந்த இருக்குது பாருங்கள். இந்த ப்ரௌனு, இந்த ப்ரௌனு, இந்த பிளாக்கு. ஸோ இந்த நாலு கலர்ஸ் இன்னுமே அவைலபிளாக இருக்குங்க. அக்கா இந்த நாளையுமே காமிச்சிருங்க. ஸோ வாங்க இந்த நாளையும் நம்ம வந்து இப்போ பார்த்துடலாம். ஒரே டிசைன் தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி தான். பட் நான் நானூறுரூவா ரேஞ்சஸ் இருக்கிற மாதிரியான சாரீ மாதிரியே தெரியல. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் இருக்க சாரீ மாதிரியான லுக்கில் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். காட்டுங்கம்மா. ஒரு காஃபி ப்ரௌனில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. நல்லா கலர்ஃபுல்லாக லீஃப் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கான்னு பார்ப்போம். லைட் டிரான்ஸ்பரன்சி இருக்குதுங்க. இது ப்ளவுஸு. சாரி ஆனால் சூப்பராக இருக்குது. நம்ம இன்ஸ்கர்ட் வந்து இதே கலரில் வியர் பண்ணி போட்டோன்னா இப்போ ரெண்டு சுற்று சுற்றுனா உங்களுக்கு சுத்தமாக தெரியாது பாருங்கள். சிங்கிள் ப்ளீன்னும் போது poonam sarees வந்து பொதுவாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி லைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ நம்ம பார்த்துட்டோம். இதில் இன்னுமே கலர்ஸ் இருக்குது. அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ அதே டிசைன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆக போகுது. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்கக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
அதே நாச்சியாரு
ஸோ அடுத்து பார்க்குறதுல இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஆ ஓகேங்கக்கா.
So last and final saree பார்த்துடலாம். அழகான ஒரு பிளாக் வித் கிரே காம்பினேஷனில் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு லாஸ்ட்டாக அந்த பேட்டர்னோட உங்களுக்கு நான் முடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ப்ளவுஸுங்க, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக மல்டி கலரில் லீஃப் டிசைனில் சாரியில் ஃபுல்லாக அந்த லைன்ஸ் ஷிம்மரி லைன்ஸோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.